ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் 20/9/2025 புரட்டாசி மாதத்தோட முதல் சனிக்கிழமை. நாளைய தினம் நம்ம எல்லாருமே நம்ம வீடுகளில் நம்மளால் முடிந்த ஒரு எளிய வழிபாடை பெருமாளுக்கு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த புரட்டாசி சனிக்கிழமைகளில் நிறைய பேர் தளிகை அப்படிங்கிறத போடுவாங்க. அந்த தளிகை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இறைவனுக்கு படைக்கும் அந்த உண்கலம், அதாவது அந்த உலோகத்தட்டு, நம்ம சாப்பிட்றதுக்கு பயன்படுத்தக்கூடிய தட்டு, அந்த உலோகத்தட்டை நம்ம இறைவனுக்கு எந்த ஒரு பாத்திரத்தில் வைக்கிறோமோ அதை தளிகைன்னு சொல்லுவாங்க. அல்லது நம்ம இறைவனுக்கு செய்யக்கூடிய அந்த சமையல், விதவிதமான சித்திரானங்கள் செய்து அதை நம்ம இறைவனுக்கு படைப்பதை தளிகை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தளிகை இடுவது அப்படிங்கிறது மாதத்தில், இந்த புரட்டாசி மாதத்தில் ஒரு சனிக்கிழமை மட்டுமாவது நாம் தளிகை இடுவது அப்படிங்கிறது நல்லது. நம்முடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேற்றப்படும். இந்த புரட்டாசி மாதம்தான் திருப்பதி ஸ்ரீனிவாச பெருமாள் தன்னை உலகத்திற்கு காட்டிக்கொண்டார். அது மட்டும் இல்லாமல் சனீஸ்வர பகவான் அவதாரம் செய்தது இந்த புரட்டாசி சனிக்கிழமையில தான். அதனால புரட்டாசி சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு செய்தால் சனி பகவானால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் தீரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இந்த தளிகை சமையல் எல்லாமே பச்சரிசி, அதாவது நம்ம சித்திரானங்கள் செய்வோம். புளியோதரை, தயிர் சாதம், தேங்காய் சாதம், சர்க்கரை சாதம், எலுமிச்சை சாதம், இதை மாதிரி சித்ரானங்கள் செய்வது. அதுக்கப்புறம் சுண்டல், வடை, உளுந்து வடை, இதெல்லாம் செய்து நம்ம இறைவனுக்கு படைக்கணும். சில பேர் தளிகை போட முடியாவிட்டாலும் மாவிளக்கு வழிபாடு அவங்க செய்வாங்க. அந்த மாவிளக்கிலேயே ஒரே ஒரு மாவிளக்கும் சில பேர் செய்வாங்க, சில பேர் 2 மாவிளக்கு செய்து பெருமாளுக்கு படைப்பாங்க. அதோடு துளசி தீர்த்தம், பானகம், இதையெல்லாம் வைத்து நம்ம இறைவனுக்கு படையல் போடும்பொழுது நாம் என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இந்த காலத்துல நிறைய பேர் பெருமாள் முகத்தை அந்த நம்ம செய்த அந்த கலந்த சாதங்களை வைத்தே அந்த இலை போட்டு அழகா அந்த முகத்தை வரைந்து வழிபாடு செய்யறாங்க. பட் அது இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஜஸ்ட் நம்ம ஒரு ஒரு கரண்டி அந்த இலையில போட்டு நம்ம பெருமாளுக்கு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ நாளைக்கு நிறைய பேர் மகாலய காலத்துல வரக்கூடிய சனிக்கிழமையில செய்வதை விரும்ப மாட்டாங்க. அதனால அடுத்த சனிக்கிழமை செய்வாங்க. இந்த சனிக்கிழமை வழிபாடு அப்படிங்கிறது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களோட மாதவிடாய் சுழற்சியை பொறுத்து அவங்களுக்கு எப்ப சௌகரியமோ அந்த காலத்துல இந்த தளிகை வழிபாடோ அல்லது மாவிளக்கு வழிபாடோ நம்ம தாராளமாக செய்யலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பான வழிபாடு இந்த புரட்டாசி சனிக்கிழமைகள்ல ஏதாவது ஒரு சனிக்கிழமை நீங்க செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான வழிபாடு.
இந்த ஒரு வழிபாடு செய்வதால் அளவற்ற தனம் தானியம் நம்ம வீட்டில் பெருகும், பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும், கடன் முற்றிலும் தீரும், வறுமை என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. அத்தகைய ஒரு சிறப்பான அட்சய பாத்திர வழிபாடை தான் நம்ம பார்க்க போகிறோம். மிக மிக எளிமையான வழிபாடுங்க. இப்போ வாங்க, அதற்கு என்னென்ன பொருள் தேவை, எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இந்த வழிபாட்டிற்கு நமக்கு தேவை இதை மாதிரி ஒரு தட்டு வேணும். அது வந்து ரொம்ப அவசியமானது. அதற்கு மேலே வந்து ஏதாவது ஒரு மண் பானை இல்லை இந்த மாதிரி வாய் அகலமான ஒரு மண் பாத்திரத்தை நீங்கள் எடுத்துக்கோங்கங்க. மண் பயன்படுத்துவது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லாம் பயன்படுத்தாதீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பித்தளை ஏதாவது ஒரு பெரிய சொம்பு, வெள்ளி அதெல்லாம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் மண் வந்து ரொம்ப நல்லது பெருமாள் வழிபாட்டில். இதில் நம்ம முழுவதுமாக மஞ்சளை தடவி இருக்கிறோம். மஞ்சளை தடவிட்டு இதில் நான் என்ன வார்த்தை எழுதியிருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்சய அப்படிங்கிறத எழுதியிருக்கிறேன். சயம் என்றால் தேய்வது, குறைவது அப்படின்னு அர்த்தம். அட்சயம் அப்படின்னா என்றென்றும் தேயாதது, குறையாதது அப்படிங்கிற ஒரு பொருள்படும். ஸோ இதை நான் மஞ்சள் பூசிட்டு இதற்கு மேலே குங்குமத்தில் நம்ம தண்ணீரோ அல்லது பன்னீரோ குழைத்து உங்களுடைய வலது கை மோதிர விரலால் நீங்கள் இதை அட்சயம் அப்படிங்கிறத எழுதலாம். இது நாளை சனிக்கிழமை நீங்கள் குளித்து முடிச்சுட்டு இதை வந்து நீங்கள் செய்யறது அப்படிங்கிறது நல்லது. இதை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக பூஜை அறையில் விளக்கெல்லாம் எரியணும். அகர்பத்தியோ அல்லது தூபமோ நீங்கள் போடுங்க. அதே போல் நெய்வேத்தியம் பானகம் ஒரு டம்ளராவது நம்ம வைக்கணும். அப்படி இல்லைன்னா காய்ச்சின பால், ஏலக்காய் அதெல்லாம் போட்டு நீங்கள் வைக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை நீங்கள் செய்யணும். ஸோ இந்த ஒரு பாத்திரத்தில் நம்ம பச்சரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசியை 3 முறை உங்களுடைய 2 கைகளாலும் நிறைவாக அள்ளி 3 முறை இதில் வந்து நீங்கள் போடணும். நான் இப்போ ஒரு கையில் மொபைல் வச்சுருக்கிறதால என்னால் போட முடியல. ஸோ ஜஸ்ட்டு நம்ம வந்து பச்சரிசியை இது முழுவதுமாக நிரப்பிடணும். ஏன்னா முதல் முக்கியத்துவம் அப்படிங்கிறது எதற்கு நம்ம கொடுக்கணும்னா, நம்ம உயிர் வாழ்வதற்கு மிக முக்கியமானது உணவு தான். ஸோ அன்னம். அதனால் நம்ம பச்சரிசியை வந்து இது ஃபுல்லாக நம்ம வந்து ஃபில் பண்ணிடலாம். இப்போது இந்த பாத்திரத்தில் நம்ம நிறைவாக பச்சரிசியை வச்சாச்சு. இதற்கு மேலே நம்ம என்ன வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளி பொருள் உங்ககிட்ட ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வைக்கலாம். நான் வந்து ஒரு வெள்ளி 1 கிராம் நாணயம் அதை வந்து நான் இப்போ வைக்கிறேன். ஸோ இதை மாதிரி நீங்கள் வச்சுடுங்க. அடுத்ததாக தங்கம் நம்மக்கிட்ட ஏதாவது இருக்குது, கம்மல், மூக்குத்தி, ஏதாவது ஒரு சின்ன டாலர் இருந்தாலும் அதை வந்து நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் பாலில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் இங்கே வைக்கணும் அரிசி மேலே. அடுத்ததாக ரூபாய் நோட்டு. ஸோ இவ்வளோதாங்க. இதை மூணையும் நீங்கள் இப்படி வந்து வச்சிடுங்க. இப்போ ரொம்ப அழகாக நம்ம பொருள்கள்லாம் வச்சாச்சுங்க. இதற்கு மேலே பூ வைக்கலாம், துளசியும் வைக்கலாம். துளசி இதை மாதிரி கட்டின துளசியாக கிடச்சிதுன்னா நீங்கள் சுற்றிலும் அந்த பாத்திரம் வைக்கிறோம் இல்லையா, அதை சுற்றிலும் கூட நீங்கள் வச்சிடலாம். அது நம்ம விருப்பம் தான். இதை நீங்கள் வச்சுட்டு பெருமாளை வந்து நீங்கள் நல்லா மனமாற வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இனிமேல் எங்கள் வீட்டில் எந்த விதமான வறுமையும் பணத்தட்டுப்பாடும் பணம் சம்பந்தமான பிரச்சனைகளும் வரக்கூடாது அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. ஏன்னா முக்கால்வாசியான பிரச்சனைகள் பணம் தொடர்புடையதாக தான் நம்ம வீட்டில் வருது. அனைத்து பிரச்சனைகளுக்குமே மூல காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பணமாக தான் இருக்கும். அது நேரடியாக பணமாக இருக்கும் அல்லது மறைமுகமாக பணம் தான் ஒரு காரணமாக இருக்கும். இந்த ஒரு அட்சய பாத்திர வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வீட்டில் தனமும் தானியமும் குறைவில்லாமல் பெருகும். அதிலும் இந்த புரட்டாசி சனிக்கிழமையில, இந்த சனிக்கிழமை தான் செய்யணும்னு கிடையாது. இங்கே இந்த மாசத்துல வரக்கூடிய சனிக்கிழமைகள்ல ஏதாவது ஒரு சனிக்கிழமை உங்களுக்கு என்னைக்கு சௌகரியமோ அந்த நாளில் நீங்கள் செய்யலாம். அதை மாதிரி நேரமும் இந்த நேரத்தில் செய்யணும் அந்த நேரத்தில் செய்யணும்லாம் கிடையாது. நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையிலையும் செய்யலாம், அல்லது மதிய நேரத்தில் நீங்கள் வந்து வடை பாயாசம்லாம் செஞ்சு படைக்க போகிறோம், அதோடு நாங்கள் இதையும் செய்யலாமா தளிகை போடும்போது தாராளமாக செய்யலாம். அல்லது நீங்கள் ஆஃபீஸ்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்து மாலை நேரத்தில் 7 மணி ஆகுது 8 மணி ஆகுது அப்போ செய்யலாமான்னா அப்பயும் செய்யலாம். ஆனால் நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். அன்னைக்கு வீட்லேயும் அசைவம் செய்யக்கூடாது, அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. தலை குளிச்சிருக்கணும். பெண்கள் செய்யும்பொழுது தலை குளிச்சுட்டு நல்லா சுத்தபத்தமாக இதை நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். வீட்டில் தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் வந்து நடக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை அப்படிங்கிறது விரைவிலேயே கிடைக்கும். சில பேரெல்லாம் எங்கள் வீட்டில் நாங்கள் 3 பேர் சம்பாதிக்கிறோம், இருந்தாலும் பணப்பிரச்சனை தீர மாட்டேங்குது, வரதும் போகிறதுமாகவே இருக்குது, கையில் பணம் தங்க மாட்டேங்குது, சேமிக்க முடியல அப்படின்றீங்க. அவங்க எல்லாருமே பெருமாளை வழிபாடு செய்து இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்க. அனைத்து வகையிலும் உங்களுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த பொருளை எல்லாம், இந்த அரிசியை நம்ம சமையலுக்கு வெண்பொங்கலோ சர்க்கரை பொங்கல் செய்ய பயன்படுத்திக்கலாம். வெள்ளி தங்கத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த ரூபாய் நோட்டை உங்களுடைய சேமிப்பில் நீங்கள் வச்சுக்கலாம். இவ்வளோதாங்க நீங்கள் செய்யணும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.